Welcome to Hajju organic terrace கார்டனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பாருங்கள், ரெண்டு நாள் மழை பெஞ்சதுன்னே செடியெல்லாம் பசுமையை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் ரெண்டு நாள் மழை பெஞ்சது, புது தளிர்லாம் வந்து இதாக இருக்குது. குண்டு மிளகாய் இது பாருங்க, கோழி கொண்டை, இது ரோஸ் கலர். புது தளிர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மழை பெஞ்ச உடனே தளிர் அப்படியே வந்துருந்துச்சு. இது ஏற்கனவே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண கீரை இது. இந்த கீரை வந்து முளைச்சி வந்து திரும்பவும் அது எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அது ஃபுல்லாகவே ஏற்கனவே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். அதை திரும்ப அதை முளைச்சி ஒரு வாரத்தில் வந்துருக்கு. அதே மாதிரி இந்த கோவக்காயும் அப்படி தான். அடிக்கடி பார்த்திங்கன்னா ஒரு நாலு கோவக்காய் அஞ்சு கோவக்காய் வந்து மணிக்கே இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த கொத்தவரங்காய் செடி பார்த்திங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது இப்போ இந்த ஆறு அடி ஏழு எட்டு அடிக்கு மேலே போயிடுச்சு. ஆனால் வந்து அது ஒரு மாதிரி வாடின மாதிரி தெரியுது. அதுக்காக அந்த நாலு இதையும் விதைக்காக விட்டுருக்கேன். இந்த தக்காளி ப தக்காளி பூ பூத்துருக்கு. இந்த கோழி கொண்டை கலரில் பாருங்கள், இது ஒரு வித்தியாசமாக இருக்கும் அந்த கோழி கொண்டை கலர். இது நம்மள்ட்ட ரெண்டு கோழி கொண்டை கலரும் இருக்குது. அது ஒன்று பார்த்தீங்க ஏற்கனவே. இது ஒரு இது இது வந்து சொடக்கு தக்காளி ஜம்முன்னு வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு நல்லா ஜம்முன்னு வராங்க. ஏற்கனவே நம்மள்ட்ட நிறையா வளர்ந்துருந்துச்சு. இது சின்ன செடி தான் ரோஜா. அதில் சின்ன செடியிலேயே நான் மூணு பூ வந்திருக்கு. இன்னும் நிறையா மொட்டுகள் இருக்குது அதில். இது செம்பருத்தி, இது ஒத்த செம்பருத்தி. இந்த இது ஒரு கலரு. இது வந்து நித்தியமல்லி செடி. இது பூ பூத்துக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். இந்த பாருங்கள், இந்த பூ பாருங்கள், மல்லிகைப்பூ. இது வந்து ரோஜா மல்லி. பார்த்தீங்கன்னா காலைல பூத்தோன்னே பார்த்தீங்கன்னா அப்படி ரோஜா பூ மாதிரியே இருக்கும். ஆனால் வெள்ளை கலரில் நல்லா பெரிய மல்லியாக இருக்கும். இது பாருங்கள், இது அடுக்கு மல்லி. கீழே பாருங்கள், ரோஸ் கலரில் பட்டன் ரோஸ். இது இட்லி பூ. ஏற்கனவே நம்ம எல்லா வீடியோலையும் இந்த இட்லி பூ இருக்கும். ஆனால் பாருங்கள், இப்போ திரும்ப திரும்ப அந்த இட்லி பூ நிறையா வந்துகிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இட்லி பூ வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், பட்டன் ரோஸ். இது நம்மள்ட்ட ஒரு கலர் தான் இருக்குது. இன்னும் நிறையா கலர் வைக்கணும்னு ஒரு ஆசை தான். இந்த அகத்திக்கீரை பாருங்கள், எந்த அளவுக்கு பெருசாக உயரமாக இருக்குது. கீரையும் நிறையா இருக்குது. அது கீரையை பறிக்கணும்.
கொய்யா சின்ன கன்று தான், கிட்டத்தட்ட ஏற்கனவே நாலு கொய்யா பழம் எடுத்தாச்சு, இன்னும் ரெண்டு இருக்குது. இது அடுக்கு செம்பருத்தி சிகப்பு. இது பாருங்கள் செடி முருங்கை, ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது செடி முருங்கை ஒரு கன்று ஒன்று வச்சுருக்குறோம், அதுலேயும் நல்லா இது இருக்குது. இப்போ இதில் பூ ஒன்று பூத்துருக்குங்க. இதில் இப்போ தான் அந்த வச்சு ஆறு மாதம் ஆகுது, ஆனால் பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது அடுத்தது நிறையா வரும்னு நினைக்கிறேன் பூ. அப்படியே கீரையை பறிச்சிக்கலாம் அப்படியே. பாருங்க பாவக்காய், இதுவும் நமக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு நாலஞ்சு வந்துகிட்ருக்கு. அதே மாதிரி இந்த வெண்டைக்காய் பாருங்கன்னா இது இப்போ புதுசாக வந்தது. இது நல்லா அது திரட்சியாக இருக்குது பாருங்கள். வெண்டைக்காய் நல்லா குண்டு குண்டாக இருக்கும் வெண்டைக்காய், உடைக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இதுதான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணது. இன்றைக்கி தே இன்றைக்கி தேவைக்கானதை ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you for வாட்சிங்.